வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamlands சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமி எதுன்னு பார்த்தோம்னா, புளியம்பட்டியிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்துல இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸோட, 5 HP free சர்வீஸோட இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட அளவு பாத்தீங்கன்னா சரியா 93 சென்ட் வந்து டாக்குமெண்ட்ல இருக்குது. ஆனா அளவுக்கு 85 சென்ட் தான் வந்து பூமியினோட அளவு வரும். அது போக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரலாம். அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா, இந்த பூமியில 14 தென்னை மரம் இருக்குது, 3 பனை மரம் இருக்குது. மேலும் என்னென்ன இருக்குன்னு நான் போய் பார்க்கலாம். இப்ப இந்த பூமிக்கு ஒட்டின மாதிரியே நம்ம வந்து இந்த தோட்டத்துக்கு பக்கத்திலேயே பார்த்தோம்னா அத்திக்கடவு அவனாசி திட்டத்தோட கூடிய ஜம்போட கூடிய ஒரு குளம் இருக்குங்க. இதுலயே தண்ணீர் வசதி இருக்குது. பூமிக்கு தண்ணீர் வசதி பத்தி கவலைப்படணுங்கிறது இல்லை. இந்த பூமிக்கான தனி கிணறு இதுதாங்க. இந்த வந்து 93 சென்ட் உள்ள பூமிக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு, 5 HP free service இதுதானுங்க. இப்போ நம்ம இந்த பூமியில தான் இருக்கிறோம். இந்த பூமி ஒட்டின மாதிரியே பூமிக்கு வடபக்கம் தார் ரோடு அப்படியே இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகி இதுல இருந்து அப்படியே பூமிக்கு கிழபக்கத்து வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த தார் ரோடு அப்படியே வருது. அதாவது வந்து பூமியை சுத்தி வந்து ஃபுல்லா தார் ரோடு பேஸாவே அமையுங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம இந்த பூமியை பத்தி எல்லா விஷயமும் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ல 93 சென்ட் டாக்குமெண்ட்ல இருக்குது. தனி கிணறு, தனி சர்வீஸோட 14 தென்னை மரத்தோட இந்த நம்ம பூமி தான் எல்லாம் பார்த்தோம். இது வந்து தூரம்னு எங்கிருந்துன்னு பார்த்தீங்கன்னா புளியம்பட்டியிலேருந்து சரியா 8 கிலோமீட்டர் தூரத்துலையுமே, நம்பியூர்ல இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தால இந்த பூமி அமைஞ்சிருக்குது. அடுத்து சத்தியிலிருந்து வந்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் தூரத்துல இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வந்து தார் ரோடு பேஸில் 400 அடி தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த பூமியை பற்றி ஏதாவது மேலும் தகவல் வேணும்னா ஸ்கிரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த பூமியினோட உரிமையாளர் இந்த பூமிக்கு என்ன விலை சொல்றாருன்னா, 93 சென்ட் டாக்குமெண்ட்ல இருக்கிறதுக்கு பிரகாரம் நாம் அளந்துக்கலாம். 85 சென்ட் தான் வருது, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த பூமியினோட விலை வந்து 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. மேலும் நம்ம உடன் கிரையம்னா நாம் வந்து குறையறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த பூமியை தகவல் வரும்னா ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.